திருக்குறள் அதிகாரம் 11. செய்நன்றி அறிதல். குறள் 109. கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். முன்பு உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தைச் செய்தாரானாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும்.
109. Effaced straightway is deadliest injury. By thought of one kind act in days gone by. Though one inflict an injury great as murder, it will perish before the thought of one benefit formerly conferred.
109. கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். முன்பு உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தைச் செய்தாரானாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும்.
109. Effaced straightway is deadliest injury. By thought of one kind act in days gone by. Though one inflict an injury great as murder, it will perish before the thought of one benefit formerly conferred.